நாம் தமிழர் கட்சியோட தலைவராக இருக்கின்ற சீமான் அவர்கள் கருணாநிதியோட குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு துக்க நிகழ்வுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக திமுகவோட தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணி பேசியிருந்தார். இப்படி இந்த மீட்டிங்கானது முடிவடைந்த பிறகு மாநாட்டில் பேசும்போது நேரடியாகவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற விஜய் அவர்களுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தது மட்டுமில்லாமல் இனி கொள்கைக்கும் சினிமாக்கும் தான் போட்டியானது இடம்பெறப்போது, நேரடியாகவே நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகத்தான் போர் செய்ய போறோம் என்பது நேரடியாகவே தன்னுடைய மாநாட்டில் சொல்லியிருந்தார். இதற்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற சீமான் அவர்களுக்கு எதிராகவும் கடுமையான விமர்சனங்கள் எழும்ப ஆரம்பிச்சிருந்தது. அதுவும் திமுகவோட தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணின பிறகு சீமான் அவர்கள் இப்படியான கருத்தை சொல்லி இருக்கிறதால திமுகவோட நாம் தமிழர் கட்சி கூட்டணியில இணைய போறார்களா அல்லது திமுக இருந்து பணத்தை வாங்கித்தான் நாம் தமிழர் கட்சி இப்படி செயற்படுகிறார்கள் என்று தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் இப்போது சீமான் அவர்களுக்கு எதிரான கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். சீமான் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு எப்பட வாய்ப்பு கிடைக்கும் என்று வெயிட் பண்ணிய நபர்களுக்கு இது ஒரு சரியான வாய்ப்பாக மாறி இருக்கு என்று சொல்ல முடியும். இதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சியும் சீமான் அவர்களையும் கடுமையான விமர்சனத்தை செய்வது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு எதிரான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். சரி, அப்படியென்றால் நாம் தமிழர் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதாவது திமுகவோட கூட்டணியில் ஈடுபடுவார்களா? அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான நேரடியான போரில் ஈடுபட போறோம் என்று சொல்லியிருக்கிறார்களே, அது எப்படி சாத்தியமாகுமா என்பதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். இதனை நாங்கள் தெளிவாக பார்க்கணுமெண்டா முதல்ல நாம் தமிழர் கட்சியை விரிவாக பார்க்கணும். நாம் தமிழர் கட்சி இவர்கள் தமிழ் தேசத்தை கொள்கையாக கொண்ட நபர்கள். தமிழ் மக்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். தமிழ் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள், அவர்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுது, அவர்களுக்கான நிறைய நியாயமானது கிடைக்காமல் இருக்குன்னு சொல்லி அவர்களுக்கு தமிழர்களை முன்னுரிமையை காட்டி அவர்களுக்கான செயல்படுகின்ற ஒரு கட்சியாக தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு. இவர்களோட இந்த கட்சியானது உருவாக்கப்பட்டதிலிருந்து இப்போ வரையுமே தமிழ் தேசம் தான் இவர்களோட கொள்கையாக இருக்கு. அதுவே நாங்கள் திமுகவை எடுத்து பார்த்தோம் என்றால் திராவிடத்தை கொள்கையாக கொண்ட நபர்கள். ஆகவே திராவிடத்துக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற திமுகவும் தமிழ் தேசத்துக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற நாம் தமிழர் கட்சி முனையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னு பார்த்தோம் என்றால் இல்லை. நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டதில் இருந்து நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சியானது உருவாக்கப்பட்டதில் இருந்து இப்போ வரையுமே அவர்கள் தமிழ் தேசத்தை தான் தங்களுடைய கொள்கையாக கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ் தேசத்தை கொள்கையாக கொண்டிருக்கிறவர்கள் நேரடியாக திராவிடத்தை தான் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா திராவிடம் வந்த பிறகுதான் தமிழ் மக்களுக்கான உரிமைகளானது மறுக்கப்பட்டு கொண்டிருக்கு, தமிழ் மக்களுக்கு நிறைய அநீதிகள் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கு என்பதுதான் இந்த நாம் தமிழர் கட்சியோட நினைப்பாக இருக்கு. இதனால தான் அவர்கள் இது நினைப்பு என்று சொல்ல முடியாது, இது முழுக்க முழுக்க உண்மையாக இருக்கு என்று சொல்ல முடியும். சீமான் அவர்கள்ட்ட இதனை பற்றி கேட்டால் இதற்கான நிறைய புள்ளி விவரங்களை அவர் வெளிப்படையாகவே சொல்வார்.
உண்மையை சொல்லணுமென்றால் தமிழக அரசியலில் எடுத்து பார்த்தோம் என்றால் புள்ளி விவரங்களோடு நிறைய விஷயங்களை சொல்லுகின்ற நபர்களில் சீமான் அவர்களும் முக்கியமான இடத்துல இருக்கிறார் என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் திராவிடமானது வளர்ந்து வருபடியால் தமிழ் தேசியம் எப்படி அடக்கப்படுது, தமிழ் மக்கள் எப்படி அடக்கப்படுகிறார்கள் என்பதற்கான புள்ளி விவரத்தையும் அவர் தெளிவாகவே சொல்லுவார். இப்படி இருக்கையில் தமிழ் தேசியம் என்ற ஒரு கொள்கையை எடுத்துக்கொண்டால் நேரடியாக திராவிடத்தை எதிர்க்க வேண்டியிருக்கும். தமிழ் தேசத்துக்கு எதிரானதாகத்தான் திராவிடமானது இருக்கு என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கையில் அப்படி நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை எடுத்து பார்த்தோம் என்றால் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற விஜய் அவர்கள் தங்களுடைய கொள்கை என்னென்று சொல்லியிருக்கார் என்றால் தமிழ் தேசியமும் திராவிடமும் தங்களுடைய இரண்டு கண்கள் என்று சொல்லியிருக்கார். இது எப்படி பொருந்தும்? ஏனென்றால் தமிழ் தேசத்தை கொள்கையாக எடுத்தால் தமிழ் தேசத்துக்கு எதிரானதாகத்தான் திராவிடம் இருக்கு. சரி, திராவிடத்தை ஒரு கொள்கையாக எடுத்தால் திராவிடத்துக்கு எதிரானதாகத்தான் தமிழ் தேசமானது இருக்கும். எப்படி இருக்கையில் இந்த இரண்டு கொள்கையும் தங்களுடைய இரண்டு கண்கள் என்று சொன்னால் அதனை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதனால தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கையிலானது அனௌன்ஸ் பண்ணப்பட்ட பிறகு விஜய் அவர்களுக்கு எதிராகவும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் சீமான் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைச்சிருந்தார். விமர்சனத்தை அவர் முன்வைக்கிறது மட்டுமில்லாமல் நிறைய நபர்கள் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிய நிறைய நபர்கள் அவருக்கு சப்போர்ட் பண்றதுல இருந்து பின்வாங்கி இருந்தார்கள் என்றே சொல்ல முடியும். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்கின்ற நபர்களும் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்பதும் இதில் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கு. தமிழக வெற்றி கழகமானது உருவாக்கப்பட்ட பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கின்ற ஆதரவானது கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருக்கு. நிறைய நபர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவை தெரிவிக்கின்ற நிறைய விஜயினுடைய ரசிகர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்கிறார்கள். பட் உண்மையிலேயே தமிழ் தேசத்தை விரும்புகின்ற நபர்கள் திராவிடத்துக்காக இருக்கட்டும், அதாவது திமுகவாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமாக இருக்கட்டும், இவர்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண மாட்டார்கள். நாம் தமிழர் கட்சி எடுத்து பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சிக்கு சீமான் அவர்கள் தான் தூணாக இருக்கிறார் என்று சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையானது தமிழ் தேசியமாக இருக்கின்றபடியால் நிறைய மக்கள் தமிழ் தேசத்துக்கு ஆதரவை கொடுத்து, அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைக்கு ஆதரவை கொடுத்து தான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுல சீமான் அவர்கள் அதுக்கான ஒரு பாதியாக இருக்கிறார் என்பதுதான் உண்மையாக இருக்கு. சீமான் அவர்களோட பேச்சை விரும்பி நிறைய நபர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணலாம். பட் அதையும் விட நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைக்காண்டித்தான் நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற நிறைய நபர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்படி இருக்கையில நாம் தமிழர் கட்சியும் திமுக கூட்டணியில் ஈடுபடுவார்களான்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஈடுபட மாட்டார்கள். நாம் தமிழர் கட்சியானது உருவாக்கப்பட்டதிலிருந்து இப்போ வரையுமே தமிழ் தேசத்தை தான் தங்களுடைய கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கிற தமிழ் தேசத்துக்கு திராவிடமானது நேர் எதிராக இருக்கிறபடியால் கண்டிப்பாக திராவிட கட்சியோட நாம் தமிழர் கட்சி கூட்டணியில் ஈடுபட மாட்டார்கள். சரி, அதை மீறி நாம் தமிழர் கட்சி திமுகவோட கூட்டணியில் ஈடுபட்டார்கள் என்றால் எப்படியான விளைவுகள் ஏற்படும் என்பதை நாங்கள் இதில் கவனிக்கணும். கண்டிப்பாக அப்படி ஒரு கூட்டணியானது உருவாக்கப்பட்டது என்றால் நாம் தமிழர் கட்சியானது இருந்த இடம் தெரியாமல் அழிவார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு.
முதல்ல நாம் தமிழர் கட்சி வேறொரு கட்சியோட கூட்டணியில் ஈடுபட்டாலே நாம் தமிழர் கட்சியினுடைய தோல்வியானது அங்கு உறுதி செய்யப்படும். இவ்வளவு நாளுமே நாம் தமிழர் கட்சியானது உருவாக்கப்பட்டதுலேருந்து இப்போ வரையுமே நாம் தமிழர் கட்சி வேறெந்த கட்சிகளோடையும் கூட்டணியில் ஈடுபடையல. இப்படி கூட்டணியில் ஈடுபடாதபடியாலும் நிறைய மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவை தெரிவிக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இப்படி இருக்கல நாம் தமிழர் கட்சி தேர்தலில் வெற்றி பெறணும் என்றதுக்காண்டி வேறொரு கட்சியோட கூட்டணியில் ஈடுபட்டார்கள் என்றால் நிறைய மக்கள் தனித்து இவ்வளவு நாளுமே போட்டியிட்டு இப்போது தேர்தலில் வெற்றி பெறணும் என்றதுக்காண்டி கூட்டணியில் ஈடுபடுகிறார் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கின்ற ஆதரவை நிறைய மக்கள் விலக்கிக் கொள்ள ஆரம்பிப்பார்கள். நிறைய மக்கள் நாம் தமிழர்களுக்கு ஆதரவை கொடுப்பதிலிருந்து விலக ஆரம்பிப்பார்கள். இப்படி இருக்கையில தமிழ் தேசத்துக்கு எதிராக இருக்கின்ற திராவிடத்தை கொள்கையாக கொண்ட திமுகவோட நாம் தமிழர் கட்சி கூட்டணியில் ஈடுபட்டார்கள் என்றால் சீமான் அவர்களுக்கான ஆதரவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவாக இருக்கட்டும், அதனை தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் முழுமையாக விலக்கிக் கொள்வார்கள் என்று சொல்ல முடியும். இதனால நாம் தமிழர் கட்சி என்ற ஒன்றானது இருந்த இடம் தெரியாமல் வரலாற்றிலிருந்து முழுமையாக அழிவதற்கான காரணமாக அது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இது சீமான் அவர்களுக்கும் தெரியும். சீமான் அவர்கள் கண்டிப்பாக இப்படியான ஒரு தவறான முடிவை கண்டிப்பாக எடுக்கவே மாட்டார். நாம் தமிழர் கட்சி கூட்டணியில ஈடுபட மாட்டார்கள். அதிலே முக்கியமாக தமிழ் தேசத்துக்கு எதிராக இருக்கின்ற திராவிட கட்சிகளோட கூட்டணியில 100% ஈடுபட மாட்டார்கள் என்பதை 100% அடித்து சொல்ல முடியும். அப்படி கூட்டணியில் ஈடுபட்டால் நாம் தமிழர் கட்சிக்கான தனித்தன்மையானது இல்லாமல் போகும், நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவானது இல்லாமல் போகும் என்பது சீமான் அவர்களுக்கு தெரியும். சரி, தவெகவோட அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட நாம் தமிழர் கட்சி கூட்டணியில் ஈடுபடுவார்கள் பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக ஈடுபட மாட்டார்கள். ஏனென்றால் தவெக தமிழக வெற்றி கழகம் தமிழ் தேசமும் திராவிடமும் தங்களுடைய இரண்டு கண்கள் என்று சொன்னபடியால் கொள்கை ரீதியாக நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் இடையில நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இதனால கண்டிப்பாக சீமான் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தோடும் கூட்டணியில் ஈடுபட மாட்டார். பட் அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகம் திராவிடத்தை தூக்கி எறிச்சுட்டு தமிழ் தேசியம் மட்டும்தான் தங்களுடைய கொள்கை என்று சொன்னார்கள் என்றால் தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணியில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இப்போது வருகின்ற செய்தியால் சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து விட்டார். இதனால் ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு நேரடியாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களை நேரடியாக எதிர்த்து கொண்டிருக்க, இதனால் இப்போது நாம் தமிழர் கட்சி திமுகவினுடைய பி டீமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் நிறைய செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அடிப்படை அறிவில்லாமல் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். முதல்ல பாஜகவினுடைய பி டீமாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இப்போது திமுகவினுடைய பி டீமாக நாம் தமிழர் கட்சி இருக்கு என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே இந்த ஒரு தருணத்தை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான விமர்சனங்களை பரப்பணும் என்பதற்காண்டித்தான் நிறைய பேர் செயல்படுகிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சியோட நடவடிக்கைகளை நீங்கள் உற்று கவனிக்கும் போது நாம் தமிழர் கட்சி தங்களுடைய இலக்கை நோக்கி தான் போறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. நாம் தமிழர் கட்சியானது ஆரம்பித்ததிலிருந்து இப்ப வரையுமே தமிழ் தேசத்தை தங்களுடைய கொள்கையாக கொண்டபடியால் திமுகவை அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரியுது. நாம் தமிழர் கட்சியினுடைய நேரடியாக எதிரியாக திராவிடம் தான் இருக்கிறார்கள். இது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். எப்படி இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கின்ற விஜய் அவர்கள் திராவிடத்தை தன்னுடைய கண் என்று சொன்னபடியால், தமிழ் தேசம் மற்றும் திராவிடமானது தன்னுடைய கண் என்று சொன்னபடியால் தமிழக வெற்றிக் கழகமும் இப்போது நாம் தமிழர் கட்சியோட எதிரிகள் லிஸ்டில் அட்டாகி இருக்கிறார்கள் என்பதைத்தான் சீமான் அவர்கள் சொல்லியிருப்பதாகத்தான் பல வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இதனால தான் நேரடியாகவே கொள்கைக்கும் சினிமாக்கும் இடையிலான போரானது நடக்க போது, நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கும் இடையிலான நேரடியான போரானது நடக்க போது என்று சீமான் அவர்கள் சொல்லியிருக்கார். அதுக்காண்டி நாம் தமிழர் கட்சி திமுகவை விட்டு விட்டார்கள், திமுகவை எதிரியாக பார்க்கல, திமுகவோட எந்த ஒரு போரையும் செய்யலை என்று அர்த்தம் இல்லை. நாம் தமிழர் கட்சியோட முதலாவது முக்கியமான எதிரி, வாழ்நாள் எதிரி என்று பார்த்தோம் என்றால் அது திமுக தான், திராவிடம் தான். அதனை நேரடியாகவே அவர்கள் எதிரியாகத்தான் வைத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இப்போ வரையுமே நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற நபர்களுக்கு இந்த விஷயம் தெளிவாக தெரியும். நாம் தமிழர் கட்சியோட நேரடியான எதிரி திராவிடம். ஆகவே அவர்கள் நேரடியாக திராவிடத்தையும் திமுகவையும் எதிர்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படி இருக்கையில இடையில வந்து தமிழக வெற்றிக் கழகம் திராவிடத்தை தங்களுடைய கண்ணாக எடுத்தபடியால் அவர்களும் நாம் தமிழர் கட்சியோட எதிரியாக மாறியிருக்கிறார்கள் என்பதைத்தான் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் ஒழிய, நேரடியாக தமிழக வெற்றிக் கழகம் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியோட எதிரி, திமுக நாம் தமிழர் கட்சியோட எதிரி இல்லை என்று சொன்னால் அது முட்டாள்தனமாக இருக்கும். ஆகவே இப்ப நடக்கின்ற காய் நகர்த்தல்கள், நாம் தமிழர் கட்சி எடுக்கின்ற காய் நகர்த்தல்களை உற்று கவனிக்கும் போது அவர்கள் சரியாகத்தான் காய் நகர்த்தல்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. பட் சீமான் அவர்கள் இனி அடுத்த மாநாட்டில் இதற்கான விளக்கத்தை கொடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் இப்படியான விமர்சனங்களும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நிறைய விமர்சனங்கள் எழும்பி இருக்கிறபடியால் கண்டிப்பாக இதற்கான விளக்கத்தையும் திமுகவினுடைய தலைவராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் மீட் பண்ணியதுக்கான விளக்கத்தையும், நாம் தமிழர் கட்சி இப்போது தமிழக வெற்றி கழகத்தை எதிர்ப்பதற்கான விளக்கத்தையும் கண்டிப்பாக சீமான் அவர்கள் கொடுப்பார். அவர் விளக்கத்தை கொடுக்க முன்னமே இப்படி நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறது சரியில்லை. அடுத்த மாநாட்டில் கண்டிப்பாக இதற்கான விளக்கத்தை கொடுப்பார் என்று நாங்கள் எதிர்பார்க்கலாம். பட் இதே நேரத்தில் சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணியது ஒரு தவறான விஷயம். அவர் மீட் பண்ணாட்டி இப்படியான விமர்சனங்கள் எழும்பி இருக்காது. பட் அவர் நல்ல மனதோட, அதாவது கருணாநிதியோட குடும்பத்தில் ஒரு இரங்கல் சம்பவமானது இடம்பெற்றிருக்கு, கட்டு சம்பவமானது இடம்பெற்றிருக்கு, அதுக்காண்டி இரங்கலை தெரிவிக்கணும்ன்றதுக்காண்டி தான் மீட் பண்ணியிருக்கிறார் ஒழிய மற்றும்படி கொள்கை ரீதியாக சமரசம் செய்து கொள்வதற்காண்டி அவர் மீட் பண்ணல. ஆனால் இவர் இப்படி நல்ல விதமாக யோசித்து மீட் பண்ணியதுதான் இப்போது இவருக்கு எதிராக நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான விமர்சனமாக மாறியிருக்கின்றே சொல்ல முடியும். ஆகவே சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை மீட் பண்ணியதை தவிர்த்திருக்கலாம். தவிர்த்திருந்தால் இப்படியான விமர்சனங்கள் எழும்பாமல் இருந்திருக்கும். சரி, பார்க்கலாம் சீமான் அவர்கள் அடுத்த மாநாட்டில் எப்படியான விளக்கத்தை கொடுக்க போறார், அடுத்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இப்போ எழும்பியிருக்கிற விமர்சனங்களுக்கு எப்படியான பதிலடியை கொடுக்க போறார் என்பது நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆகவே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.